GMP Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க நிறைய எஃபர்ட் போட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவரு ரொம்ப நல்லா எங்களை கேள்வி கேட்டாரு. அவரும் சேனலை பாருங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க எல்லாமே.
GMP Mayavaram வாசனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரோடையும் பகிர்ந்துங்க. நம்முடைய தோழர் அப்துல்லா அவர்களுக்கு முழு வாய்ப்பு கொடுங்க. திரைப்பட தொழிலாளர்கள் மற்றும் திரைப்பட நடிகர்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். மக்களுக்கும் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். நம்முடைய தோழர் அப்துல்லா அவர்களுக்கு அனைவரும் உதவி செய்து அவருடைய யூடியூப் சேனலை நம்பர் 1 சேனலாக மாற்றுங்கள் என்று என்னுடைய அன்பான கோரிக்கையை வைக்கிறேன்.
உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி கலந்த வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா, அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, யார் செய்த குற்றம், இந்த கோயம்பேடுங்கிற தலைப்புல ஒரு 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி டைட்டில்லாம் பதிவு பண்ணி கம்பெனி நேம்லாம் பதிவு பண்ணி அது அப்படியே நிக்குது. அப்ப நான் பட்ட கஷ்டங்கள், அந்த ப்ரொடியூசர் வந்து எங்க அண்ணன் ஷேக் முகமது வந்து சுமார் ஒரு 10 லட்ச ரூபாய் கிட்ட அதுல முதலீடு பண்ணி அந்த குழப்பி விட்ட ஸ்ரீதர் மாஸ்டர் இருக்காரு இல்லைங்களா, ஒரு ஷார்ட்டே பிரிக்க தெரியல அவருக்கு. வந்து ஒரு சீனை இப்படிதான் உருவாக்கணுங்கிறதே தெரியல. ஆனா வந்து ஒரு 100 பேரை ஆபீஸுக்கு கூப்பிட்டு ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிற மாதிரி உட்காந்து எல்லாரும் நீ என்ன வேலை செய்ய, நீ என்ன படம் பண்ண, நீ என்ன செஞ்ச, நீ எவ்வளவு சம்பளம் வாங்குறேன்னு கேமராமேன்ல இருந்து அத்தனை பேரும் வர வச்சு என்ன அங்க வச்சு என்னை கேவலப்படுத்தி என்னை அசிங்கப்படுத்தி ரொம்ப மிகவும் கடும் சொல்லு, அந்த கடும் சொல்லால என்னை வந்து காயப்படுத்தினாங்க. பரவாயில்ல, இதெல்லாம் பல வருஷமா நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்ப அந்த படத்துக்காக ஒரு 20 பாடலை நான் ரெக்கார்ட் பண்ணி அண்ணன் கவிஞர் ஷேக் முகமது அவர்களோட தயாரிப்புல இருக்கு. எப்படியும் விட்டுற மாட்டான் அப்துல்லா, கைவிட மாட்டான், கண்டிப்பா நம்பிக்கையோட இரு, நம்ம கண்டிப்பா செய்வோம். வந்தவங்க எல்லாம் ஒரு சில பேர் வந்து சினிமா படம் இருக்கிறது வந்து அறாமான செயலு, அதுல நீங்க வந்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்கன்ட்டு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அடுத்து அடுத்து எனக்கு உடல்நிலை சரியில்லாம வேற போயிடுச்சு. ஆமா உண்மைதான், கொரோனா காலத்துல அவங்களுக்கு கொரோனா பாதிச்சிச்சு, அதுக்கப்புறம் கிட்னி பிரச்சனை வந்தது, அந்த மாதிரி குடும்பத்துல சில சில ஆஸ்பத்திரி செலவுகள் இதையெல்லாம் நடந்ததுனால அந்த படம் வந்து அப்படியே இருக்கு. ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் முடிச்சிட்டேன். ஏன் என்ன இத்தனை நண்பர்கள் வந்து பயன்படுத்தல? ஒரு உதவி இயக்குனராவோ, ஒரு இயக்குனராவோ, ஒரு மியூசிக் டைரக்டராவோ, ஒரு பாடலாசிரியராவோ ஏன் அவங்க ஏத்துக்கல? இப்போ லேட்டஸ்டா ஒரு பாடல் அழகு மயில் ஆடல்ன்ட்டு ஒரு பாடல் போட்டேன், 250 பேர் கிட்ட அதை பாட வந்து லைக் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அற்புதமான பாட்டு அப்துல்லானாக்க, இந்த பாட்டு எதுக்காக எழுதுன, அதாவது ராஜ்கிரண் கம்பெனிக்கு கஸ்தூரி ராஜாவை நான் அழைச்சிட்டு போய் கதை சொல்ல சொல்லி அவர் இயக்குனர் ஆக்கி அந்த படத்துக்காக அந்த கதைக்காக, அதாவது மீனா வந்து புருஷனை வெறுத்துருவா, ராஜ்கிரண் வந்து அந்த மீனாவை கெடுத்துருவாரு, கெடுத்துட்டு வருவாரு. இரவு நேரம் மழை சோன்னு பெய்யும், அந்த நேரத்துலதான் உச்சி நீலா காயுதடி ஊமக்குயில் பாடுதடிங்கிற பாடல், அதுதான் நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி நிறைய படங்களுக்கு நான் வந்து பாட்டு எழுதி வச்சிருப்பேன், அவங்கள்ட்ட பாடி காட்டுவேன், ரசிப்பாங்க, என்னோட டியூனை திருடிப்பாங்க, என்னோட வரிகளை திருடிப்பாங்க. அதெல்லாம் கூட இருந்தே பயணம் பண்ண நண்பர்கள் தான். இன்னும் பாத்தீங்கன்னா அண்ணன் கதிர் இருக்காருங்களா, இதயம் படம் எடுத்தாங்க இல்லைங்களா, அந்த படத்துக்கு நான் எழுதின பாட்டு இருக்கு. இதயம் தேயுதே என் இதயம் தேயுதே, இணைந்த விழிகள் இரண்டில் ஒன்று பிரிய போகுதே. இந்த பாடல் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இளையராஜா இசைங்கிறதுனால எனக்கு பாடல் எழுத வாய்ப்பு இல்லை, என்ன இன்ட்ரடியூஸ் பண்ண அவங்களால முடியல, இயக்குனர் கதிரால முடியல. அப்ப அந்த ஹீரோ வந்து வீட்டை விட்டு கிளம்புவான், ஹீரோவை தேடி கிளம்புவான். அப்ப அந்த வேலைக்கார பொண்ணு கேட்கும், இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தமா, அப்பா வந்து ஐயா கூரைப்படம் எடுத்து வச்சிருக்காங்க, அதை கட்டிக்காம நீங்க காட்டன் புடவை கட்டுறீங்களே போது அவர் சொல்லுவா, மாப்பிள்ளைக்கு வந்து காட்டன் சேரீ தான் பிடிக்கும் அப்படின்ட்டு போவான். அங்க இருந்து மாண்டேஜ் சாங்கா தான் அந்த சாங்கை நான் பண்ணிருப்பேன். இதே போல உழவன் படத்துக்கு அதாவது பிரபு பானுப்பிரியாவோ ஒரு சீன்ல போயிட்டு இருப்பாங்க. அப்ப வில்லன் வந்து அவங்கள பாத்துட்டு இருப்பான். வில்லன் பாயிண்ட் ஆப்ல அந்த சாங்கு அது ராக்கோழி முழிச்சிருக்கு ரெண்டும் தூங்காம தன அந்த பாட்டு அது முழுசா எனக்கு வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் காப்பிரைட் வந்தாலும் வரும். அப்ப அந்த சுச்சுவேஷனுக்கு தான் நான் எழுதின பாட்டு. என்னவோ மனம் செய்யுதே நான் எப்படி சொல்வேன் கண்மணி, உன்னையே கிள்ளி முத்தமாயிட கெஞ்சுதே மன கொஞ்சுதே அப்படிங்கிற பாட்டு நான் வந்து மாயவரம் மண்வாசனை யூடியூப்ஸ்ல பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். இது மாதிரி பல இயக்குனர்கள், சேரன் படத்துக்கும் சரி, இயக்குனர் KS Ravikumar sir படங்களுக்கும் சரி, படம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த சீன் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓ இதுதான் கதையா, இதானா, அதுக்கு நம்ம பாடல் எழுதுவோம் அப்படின்ட்டு பாட்டு எழுதுவோம். அப்படிதான் ரவிக்குமார் சார் கிட்ட நான் 3-4 கதையை சொல்லியிருக்கிறேன். அவரும் நல்லா இருக்குன்னு சொல்லாரு. ஆனா கூட இருக்க உதவியாளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அது பிடிக்கல. என்ன அப்துல்லா அரசியல் கதையா பண்ணியிருக்கான், நம்ம அரசியல் படம் பண்ணல அப்படின்ட்டு.
இவங்க வந்து அந்த யூக்கோ பார்க்காம ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்றவன் தான் இவன்லாம் கதை சொல்லி இவன்லாம் பாட்டு எழுதி இவனெல்லாம் மியூசிக் டைரக்டர் ஆக்கணுமாங்கிற ஒரு எண்ணத்துல என்னை வந்து ஒதுக்குனாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் இதை சொல்றேன். அப்படி ஒதுக்கி நீங்க எடுத்த படம் எத்தனை படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு? ஒரு இயக்குனர் எத்தனை படம் டைரக்ஷன் பண்றாரு? இல்லையே. இன்னைக்கு ரவிக்குமார் சார் படங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்க 50 படங்களுக்கு மேல பண்ணிட்டாங்க, டைரக்ஷன் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு எஸ்பி முத்துராமன் எல்லாம் பாத்தீங்கன்னா 100 படம் பண்ணிருக்காங்க. பல இயக்குனர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் சாதனை படைச்சிருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உள்ள இயக்குனர்கள் வெற்றி பெறாத காரணம் ஈகோ முதல். அதாவது அதை விட சினிமாவை இன்னும் படிக்க தெரியல. சினிமாவை படிக்கணும், கத்துக்கணும், சினிமாவை தெரிஞ்சுக்கணும். ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாங்க, படிச்சுட்டோம், லேப்டாப்பை வச்சுட்டு சீன் சொல்றேன், லேப்டாப்பை வச்சுட்டு ஒரு சீன். அதான் எனக்கு இந்த ஸ்ரீதர் மாஸ்டர் ஒரு இது பண்ணியிருந்தாரு. லேப்டாப் வச்சிருப்பாரு, ப்ரொடியூசர் வந்து போட்டு கேட்டாரு, இந்த அண்ணா நீங்க சொன்ன சீன் இதுதானே, இந்த சீன் தானே அப்படியே எடுக்க போறோம், இதெல்லாம் படம் பண்றதா? காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு விவஸ்தை வேணாவா? அந்த படத்துக்காக எழுதின பாடல் தான் நான் நிறைய பாடல் வந்து யூடியூப்ல போட்டிருக்கேன். இப்போ மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல்ல ஒரு பாடல், தாயோட பாடல். அந்த தாய் சாங்கை கேட்டுட்டு 4-5 பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க, எப்படி அப்துல்லா அந்த பாடல் எழுதுன? அண்ணா நான் எழுதல அண்ணா, எங்க ப்ரொடியூசர் எழுதினாரு, அண்ணா சேகுமோ எழுதினாரு. மியூசிக் யார் போட்டா? மியூசிக் நான் தானே போட்டேன். என்னையா அப்படியே உழுக்குற மாதிரி ஒரு பாடல்யா? இந்த மாதிரிலாம் பாடல் ஒரு 40 பாடல் அதுல போட்டு யாருமே பார்க்க மாட்டாங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க, அதுல உனக்கு வருமானமே இல்லை, எப்படி நீ யூடியூப் நடத்திக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க போன் போட்டு. அதனால சொல்றேன், என்னோட தாக்கம் நிறைய இருக்கு. சிலரை திட்டணும்னு நினைக்கிறேன், சிலர் வந்து பேசணும்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயம். சிறிய பட்ஜெட் படமோ பெரிய பட்ஜெட் படமோ தயவு செய்து மக்களே தியேட்டருக்கு போய் படம் பாருங்க, கொண்டாடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, வாழ்க்கையை நேசிங்க, சொந்த பந்தங்களை உறவுகளை வந்து கட்டி அணைச்சிங்க. தன்னந்தனியா வாழ்ந்து யாரும் சாதிக்க முடியாது. ஒரு நல்லதோ கெட்டதோ 4 பேர்கிட்ட சொல்லுங்க, பேசுங்க. உங்களை ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கலையோ, உங்களோட குரலை வந்து அவங்க அனுமதிக்கிறாங்களோ இல்லையோ சொல்லிடுங்க, மனசு விட்டு சொல்லிடுங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல். எல்லாருமே பாராட்டுறாங்க. ஆனா இருந்தாலும் அதுல ஒரு ரூபாயாவது எனக்கு வருமானம் வரணும். அந்த வருமானம் வர்றதுக்கு ஒரு வீடியோவாவது வைரல் ஆகணும். அது உங்க கையில தான் இருக்கு. எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?